BBC மிக முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கைன்னு மட்டும் நம்ம பார்க்க கூடாது, மிகப்பெரிய கள ஆய்வு. இந்தியாவில் 11 மாநிலங்களுக்கு நேரடியாக போய் 50 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய 100 குடும்பங்கள்கிட்ட மிக முக்கியமான ஆய்வு நடத்தி அதன் அடிப்படையில் ஒரு மிக முக்கியமான ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை இன்னைக்கு வட இந்தியா முழுக்க மிகப்பெரிய பரபரப்பான பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த அறிக்கை வந்து 24 மணி நேரத்துல பாஜக அரசாங்கம், குறிப்பாக யோகி ஆதித்யநாத் அரசாங்கமும் மோடி அரசாங்கமும் பயந்து இருக்கிறாங்க. பல்வேறு மிக முக்கியமான விஷயங்களை தொடர்ச்சியா மறைச்சுக்கிட்டே இருந்த இந்த பாஜக அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவுக்கடி அமைஞ்சிருக்கு. இந்த BBC அறிக்கையில என்ன இருக்கு, ஏன் அந்த அறிக்கை இப்ப வெளியே வந்திருக்கு, இது குறித்து பாஜக அரசாங்கம் விடிய விடிய தூங்காம ஏன் இதை கண்டு பயந்துட்டு இருக்காங்க? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். சமீபத்தில் பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி BBC ரொம்ப முக்கியமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை வந்து வட இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்கு. குறிப்பா மோடி அரசாங்கம் இந்த அறிக்கை வெளியே வந்து 24 மணி நேரத்துல மிக முக்கியமான கூட்டங்களை வந்து நடத்தியிருக்காங்க. அதுல குறிப்பா உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் குறித்து இந்த அறிக்கையில மிக முக்கியமான விஷயங்கள் வந்து அம்பலப்படுத்தப்பட்டிருக்கு. மோடி அரசாங்கமும் பாஜகவும் மத்திய அரசாங்கமும் யோகி ஆதித்யநாத் அரசும் என்ன மாதிரியான குளறுபடியான வேலைகளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த அறிக்கையினுடைய மையமா இருக்கு. இந்த அறிக்கையை வந்து தயாரிக்கிறதுக்காக BBC என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 11 மாநிலத்துக்கு, வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், பீகார் இது மாதிரி பல மாநிலங்களுக்கு நேரடியாகவே போய் அங்க இருக்கக்கூடிய 50 மாவட்டங்கள்ல கள ஆய்வு பண்ணி குறிப்பாக 100 குடும்பங்களை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்கள்ட்ட இருந்து வீடியோ ரெக்கார்டிங், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆடியோ, அவங்கள்ட்ட இருந்து சில கருத்துக்களை எழுதி வாங்கி அதை ஃபைல் பண்ணி அதை வந்து தொகுத்து இந்த அறிக்கையை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த அறிக்கை வந்து முழுக்க முழுக்க எதை பற்றியது அப்படின்னா, கடந்த ஜனவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 26ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கும்பமேளா நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இதுல நடந்த பல மோசமான துயரமான சம்பவங்கள், அந்த சம்பவங்களை எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் மறைச்சு பொய்யான செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கும்பமேளாவில் ஏற்பட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 37 பேர் இறந்து போயிட்டாங்க, அதுல 2 பேர் யாருன்னே தெரியல, 35 பேர் மட்டும் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த 35 பேருக்கு நாங்கள் 25 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து நாங்கள் வந்து நன்கொடையா கொடுத்துட்டோம், அந்த 35 பேர் தான் மொத்தமாகவே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனா BBC என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நேரடியாகவே வந்து அந்த கும்பமேளால வந்து காயம்பட்டு இறந்து போன குடும்பங்களை போய் சந்திச்சு ஆய்வு நடத்தும் போது ஒரு பெரிய அதிர்ச்சி அவங்களுக்கு காத்துட்டு இருந்திருக்கு. அந்த அதிர்ச்சி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 82 பேர் வந்து அந்த கும்பமேளால வந்து இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாஜக அரசாங்கம் அந்த 82 பேர்த்துல 35 பேர்த்துக்கு மட்டுமே பணம் கொடுத்துட்டு 45 பேர் யாருன்னே தெரியாம மறைச்சிருக்கிறாங்க. இதுல குறிப்பாக ஒரு 26 பேர்த்துக்கு 5 லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் ரகசியமா யாருக்கும் தெரியாம காவல்துறையை அனுப்பிச்சு அவங்க வீட்டுல கொடுத்துட்டு அவங்கள்ட்ட சில முக்கியமான பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க கும்பமேளாவுக்கு போய் இறந்தவங்க எல்லாருமே உடம்பு முடியாம இல் ஹெல்த்தால இறந்து போயிட்டாங்க, அவங்க வந்து காய்ச்சல் வந்து தலைவலி வந்து ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாம போய் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அதுல கையெழுத்தை வாங்கிட்டு அந்த மக்களுக்கு 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு அவங்கள வீடியோவும் எடுத்து இந்த பணத்தை யார் கொடுத்தார்களோ அவங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பப்பட்டிருக்கு. இதை வந்து ஆதாரப்பூர்வமாக BBC Report வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதுல இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு 19 பேர்த்துக்கு 5 பைசா கூட பணம் போய் சேரல. அவங்களும் வந்து உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கும்பமேளாவுக்கு வந்திருக்காங்க. குறிப்பா அந்த ஜனவரி இறுதியில வந்திருக்கிறாங்க. வந்து கூட்ட நெரிசல்ல இறந்து போயிருக்காங்க. அப்போ இதை ஒட்டுமொத்தமாக இந்த அறிக்கை என்ன சொல்ல வருது அப்படின்னா, 3 விதமான மிக மோசமான ஊழல்கள் நடந்திருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த கும்பமேளா நிகழ்ச்சிக்கு வந்து இறந்து போன மொத்த மக்கள் யார் யாரு, எவ்வளவு, அவங்க பேர் என்ன, அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத மொத்தமா மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும், அதாவது ஜனவரி 27 இந்த விபத்துக்கள் வந்து நடக்குது. இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு டேட்டா கூட அந்த கும்பமேளா விபத்து குறித்து அரசாங்கம் அறிக்கையாகவோ இல்லை வந்து டாக்குமெண்டாகவோ எதையுமே வெளியிடலை. அரசாங்கம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அரசாங்கம் வந்து கண்டிப்பாக அதுக்கு பணம் கொடுப்பாங்க. ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா கூட அரசாங்கம் கொண்டு போய் 5 லட்சமோ 2 லட்சமோ பணம் கொடுக்குது. அரசாங்கம் அதனுடைய அரசு பணத்தை கொடுக்கும். பட்ஜெட்ல இருந்து அலோகேட் பண்ண ஒரு ஸ்பெஷல் ஃபண்ட்ல இருந்து அந்த பணத்தை கொடுப்பாங்க. அது குறித்து வந்து ஃபைனலா வந்து பட்ஜெட்ல வந்து இன்க்ளூட் பண்ணப்படும். அதை வந்து குறிப்பாக அரசு பதிவேடுகளில் பதிவு செய்யப்படும். ஏன்னா சும்மா எடுத்து யாருக்கும் 1 லட்சம் 2 லட்சம் பணத்தை கொடுத்துட முடியாது. அப்ப இதுல கும்பமேளா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 35 பேர்த்துக்கு கொடுக்கப்பட்ட 25 லட்சம் இருக்கு பாத்தீங்களா, இது மட்டும் டாக்குமெண்ட் ஆயிருக்கு. அந்த டாக்குமெண்ட் வெளியே வரல. அதுதான் நடந்த மிக முக்கியமான விஷயமே. எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, எப்ப இறந்து போனாங்க, எங்கெங்க நெரிசல் நடந்திருக்கு, எவ்வளவு பேருக்கு பணம் கொடுத்துருக்கிறோம், செட்டில் பண்ணிருக்கோங்கிற குறித்து அரசாங்கம் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவே இல்லை. அப்போ உண்மையான தகவல்களை முதல்ல மறைச்சிருக்கிறாங்க. அப்போ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த தகவல்களை மறைச்சது. ரெண்டாவது விஷயம், இதுல செத்து போன பல பேர், கூட்ட நெரிசல்ல செத்து போன பல பேர்த்துக்கு நேரடியாக பணம் கொடுக்காம புறவாசல் வழியாக போலீஸை பயன்படுத்தி நேரடியாக பல மாநிலங்களுக்கு போய் அங்க இருக்கக்கூடியவங்களை பார்த்து பணத்தை கொடுத்துட்டு பொய்யான சர்டிபிகேட்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது மிக முக்கியமான ஃப்ராடை வந்து இந்த பாஜக அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. இதை BBC ஆதாரப்பூர்வமாக யார் யாரெல்லாம் அந்த 5 லட்ச ரூபா பணம் வாங்கினாங்களோ அவங்க வீட்டுக்கே போய் அவங்கள்ட்டே இன்டர்வியூ எடுத்து அவங்களோட டாக்குமெண்ட்ஸை வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமாகவும் பல டாக்குமெண்ட்ஸை எடுத்து எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக சப்மிட் பண்ணியிருக்காங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஒரு 19 பேர்த்துடைய உடலை இவங்க மறைச்சிருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்தப்பவே கிட்டத்தட்ட 85ல இருந்து 100 பேர்த்துக்கு மேல இறந்துருக்கிறாங்க. BBC என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஆதாரம் இருக்கிற ஒரு 82 பேர்த்த மட்டும்தான் நாங்க மீட் பண்ணியிருக்கோம், இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து இறந்துருக்கிறாங்க, அவங்க குறித்தான போதிய ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இந்த டெத் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு நடந்துச்சு அப்படின்னு மோடி அரசாங்கம் வெளிப்படையா சொல்லலை, மறைச்சிருக்கிறாங்க. அப்ப எக்கச்சக்கமான பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அப்போ பிபிசியினுடைய அறிக்கையில நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கமா இது மாதிரியான சம்பவங்களுக்கு வந்து டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் ஸ்கீம் வழியா தான் பணம் அனுப்பப்படும். இதுல வந்து பணம் எப்படி அனுப்பப்பட்டிருக்கு இது வரைக்கும் அப்படிங்கிறது குறித்தும் எந்த தகவலும் வரல. ஆனா அரசாங்க தரப்புல இருந்து நாங்க வந்து டிபிடி மூலியமா தான் பணங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது நிவாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் டிபிடியில இவங்களுடைய பேரோ யார் யாரு கொடுத்தமோ அந்த விஷயங்கள் குறித்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான துயரமான விஷயம் என்ன அப்படின்னா, பணமே கிடைக்காத பணமே இது வரைக்கும் கொடுக்கப்படாத, இறந்து போனவங்களுடைய பட்டியலில் பேரே இல்லாத, பேரே சேர்க்கப்படாத நபர்களை BBC போய் விசிட் பண்ணும்போது பல குடும்பங்கள் குறித்தான தகவல்கள் வெளியே கொண்டு வராங்க. அதுல சில குடும்பங்களுடைய தகவல்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா பீகாரை சார்ந்த அமித்குமார் அப்படிங்கிறவங்க போய் பார்க்குறாங்க. அந்த அமித்குமாருக்கு 34 வயசு. அவர் கும்பமேளால வந்து இறந்து போயிட்டார். அவர் வந்து இடிபாடுகளில் சிக்கி இறந்துட்டாரு. அவர் ஒரு ஆர்மி ஆஃபீஸர். அவர் அவங்களுடைய குடும்பத்தோட கும்பமேளாவுக்கு வர்றாரு. அவருக்கு வந்து 4 குழந்தைகள், அவங்க மனைவி, அவங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் வந்து அந்த கும்பமேளா நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. இவர் அந்த இடிபாடுல சிக்கி இறந்து போறாரு. அவங்களுடைய குழந்தைக்கு அந்த ஜனவரி 27ஆம் தேதி வந்து அவங்களுடைய கடைசி பிள்ளை, அதாவது ஒரு வயசு இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து பிறந்த நாளை வந்து கும்பமேளால தான் கொண்டாடி இருக்கார். இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த நதியினுடைய ஓரத்துல வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க, பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு அரசாங்கம் வந்து அனௌன்ஸ் பண்ணுது, இந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமான நேரம், அதாவது அவங்களுடைய பாஷையில வந்து இது ஒரு முகூர்த்த நேரம், அது நேரம் இது நேரம்னு சொல்லி மக்களை வந்து உடனே நீங்க வந்து கும்பமேளால குளிக்கணும், இந்த நதியில வந்து நீங்க நீராடணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண உடனே திடீர்னு ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இரவு 1:10 1:30 இந்த இடைப்பட்ட 20 நிமிஷத்துல மிக மோசமான நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அந்த நெரிசல்ல சிக்கி இறந்திருக்கிறார் இவர். யோகி அரசாங்கத்தினுடைய முறையான நிர்வாக ரீதியான ஃபெயிலியரால நடந்த ஒரு மிக முக்கியமான கொலை. இந்திய ராணுவத்தில் வேலை பார்த்த ஒரு மிக முக்கியமான அதிகாரி அவர் குடும்பத்தோட வந்திருக்கிறார். ஆனால் அவர் வந்து லிட்டரலா பார்த்தீங்கன்னா அரசு நிர்வாகத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். It is institutional murder. Institution வந்து அதனுடைய ப்ராப்பராக ஒரு வேலையை செய்யாம இயல்பா நடந்துட்டு இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி ஒரு மனிதரை வந்து சாகடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க அம்மா பிபிசிக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது சொல்றாங்க, என்னுடைய மகன் வந்து மோதிலால் நேரு மெடிக்கல் காலேஜில் வந்து அவனோட பாடி வச்சிருக்கப்பட்டுச்சு. அந்த பாடியை நான் போய் பார்க்கும்போது அவனுக்கு தலைக்கு பக்கத்தில் 59 அப்படின்னு நம்பர் போட்டு எழுதியிருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு ஜனவரி 24ஆம் தேதி என்ன தெரியுது அப்படின்னா, இந்த அமித்குமாருடைய பாடி 59 அப்படின்னா இதை தாண்டி பல பிணங்கள் இருந்திருக்கலாம். ஆனா அந்த ஜனவரி மாசமே அந்த 27, 28ஆம் தேதியே யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இல்ல 35 பேர் தான் செத்து போனாங்க அப்படிங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பொய். ஒரு பாடி இருக்கு, அதுல வந்து இறந்தவங்களோட பாடி வச்சிருக்காங்க, அங்கங்க 2-3 ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் மோதிலால் நேரு ஹாஸ்பிட்டல் போய் அவங்க அம்மா பார்க்கும்போது அந்த பாடியில 59ன்னு அவங்க வந்து நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்பப்பே தெரியுது ஒரு 59 பேர்த்துக்கு மேலே இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஆனா யோகி ஆதித்யநாத் அரசு அதுக்கு அடுத்த 2 நாள்ல பல விஷயங்களை வந்து தொடர்ச்சி அவங்க வந்து மறைச்சிருக்காங்க. இதுல இன்னும் ரொம்ப வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அமித்குமாரனுடைய மரணத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கல. அவர் இறந்து போயிருக்காரு. ஆமா, அவர் கும்பமேளால வந்து தான் இறந்து போனாரு. அவருக்கு உரிய நிவாரண தொகை 25 லட்சத்தை வந்து யூபி அரசாங்கம், அதாவது பாஜக அரசாங்கம் கொடுத்துருக்கணும். ஆனா இது வரைக்கும் கொடுக்கல. அவர் பேரையே மறைச்சிட்டாங்க, அவர் பாடியவே மறைச்சிட்டாங்க. அவர் வந்து ஏதோ கும்பமேளாவுக்கே வராதவர் போல, இல்லை ஏதோ உடம்பு சரியில்லாமல் இறந்தவர் போல அவங்க வந்து காமிச்சிட்டாங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரிக்கே இந்த பாஜக அரசாங்கம் இப்படிதான் செய்தா.
கேட்டா நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் வந்து கும்பமேளா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் சென்னையில முதல் கொண்டு இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சென்னை கார்பரேஷனை பயன்படுத்தி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டாங்க. இந்தியா முழுக்க அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் போட்டாங்க. ரொம்ப பெருமையா அந்த மோடி அரசாங்கம் சொல்லுச்சு, 66 கோடி இந்தியர்கள், இந்துக்கள், இந்தியர்கள் சொன்னா கூட வச்சுக்கோங்க, 66 கோடி இந்துக்கள் கும்பமேளாவுக்கு வந்து நீராடினாங்க. நாங்கள் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கி வச்சோம். கிட்டத்தட்ட 2750 சிசிடிவி கேமராக்கள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 300 எக்ஸ்பர்ட்ஸை வந்து நாங்கள் இந்த க்ரௌடை மேனேஜ் பண்றதுக்காக நாங்கள் வந்து இறக்கி விட்டுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 133 ஆம்புலன்ஸ் நாங்கள் வந்து அங்கே நிறுத்தியிருந்தோம். எக்கச்சக்கமான மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லக்கூடிய இந்த பாஜக அரசு தான் ஒரு ராணுவ அதிகாரி கும்பமேளால இறந்து போனப்ப அவருடைய பாடியவே மறைச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் BBC கண்டுபிடிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, பல்வேறு இடங்கள்ல வந்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில தான் மக்கள் வந்து கும்பமேளா நதிகள்ல வந்து நீராட வர்றாங்க. பட் அந்த நேரத்துல அரசாங்கத்தினுடைய முறையில்லாத அறிவிப்பால பல இடங்கள்ல வந்து நெரிசல் நடந்திருக்கு. அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 3 இடங்கள்ல நெரிசல் நடந்துச்சு, மக்கள் இறந்து போனாங்க அப்படிங்கிறது தான் யூபி அரசனுடைய, பாஜக அரசனுடைய கருத்தா இருக்கு. ஆனா BBC என்ன கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னா, நாலாவதா ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய நெரிசல் நடந்து அதுல எக்கச்சக்கமான மக்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது யோகி ஆதித்யநாத் சட்டமன்றத்திலே இருந்து என்ன பேசுறாரு அப்படின்னா, சங்கம் நோஸ் அப்படிங்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்ல சமுத்திரகுப்தா கிராசிங், அல்லது அது வந்து டுவர்ட்ஸ் ஜான்சி ரோட்ல இருக்கு, அது மட்டும் இல்லாம ஐராவத் மார்க், இந்த 3 இடத்துல தான் வந்து மிக மோசமான நெரிசல் ஏற்பட்டுச்சு. அந்த நெரிசல்ல தான் மக்கள் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே நைட்டு 1:10 இருந்து 1:30க்கு இந்த இடைப்பட்ட 20 நிமிஷம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிபிசியினுடைய ஆய்வறிக்கை என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இல்ல, விடிய காலையில 8 மணிக்கு முக்திமா கிராசிங்ல ஒரு மிகப்பெரிய நெரிசல் ஏற்பட்டுச்சு. அந்த நெரிசல்ல எக்கச்சக்கமான பேர் இறந்து போயிருக்காங்க. அது குறித்தான பட்டியலை இந்த யோகி அரசு, பாஜக அரசு மறைச்சிட்டாங்க அப்படிங்கறதான் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. 8 மணிக்கு காலையில செத்து போனவங்களுடைய அந்த பிணம் அந்த அன்னைக்கு மாலையில 4-5 மணி வரைக்கும் கேட்பாரற்று கிடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நாங்க 2750 சிசிடிவி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், எங்க என்ன நடந்தாலும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், 330 எக்ஸ்பர்ட்ஸ் களத்துல உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத் அரசு பெருமையா போயிடுச்சு. ஆனா கிட்டத்தட்ட 10-20 பேர் பிணங்களாக ஒரு இடத்துல கிடக்குறாங்க. அது ஏன் கடைசி வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணப்படலை, இல்ல ரிப்போர்ட் பண்ணி இது மறைக்கப்பட்டுச்சா? இது மாதிரி பல முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த ஆய்வறிக்கையினூடாக வெளியே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா, தன்ராஜ்குமார் அப்படிங்கிறவர் வந்து பீகார்காரர். அவரும் வந்து இந்த அறிக்கைக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கை என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுடைய அம்மா தாராதேவி வந்து அவங்களுக்கு வந்து 62 வயசாச்சு, அவங்களும் நெரிசல்ல இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களோட பாடியை செக் பண்ணி போய் தேடி போய் பார்க்கும்போது அவங்களோட பாடியில 46ன்னு நம்பர் போட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ 46, 59, 63ன்னு அங்கங்க கிடைச்ச பாடியில ஹாஸ்பிட்டல்ல இருந்த அந்த பிணவரையில வந்து நம்பர் போடப்பட்டிருந்திருக்கு. ஆனா அடுத்த நாளே பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பேசின யோகி ஆதித்யநாத் இல்ல இல்ல 35 பேர் தான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்றாரு. இந்த ரிப்போர்ட்லயே பாத்தீங்கன்னா BBC என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஃபுல் ஆதாரம் இருந்தா மட்டும்தான் நாங்க கவுண்ட்டை எடுத்துக்கிறோம், அதனாலதான் அந்த கவுண்ட் 82ஓட நிக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னும் நிறைய பேர் இறந்து போனதுக்கான வாய்ப்பு இருக்கிறது தான் நம்ம வந்து இதுல பார்க்கணும். இந்த கும்பமேளா நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவமானகரமான பல சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துச்சு. இந்தியர்களை, இந்துக்களை அசிங்கப்படுத்துற மாதிரியான பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக சோசியல் மீடியாவில் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, எல்லாரும் கும்பமேளாவுக்கு வாங்க, இது ஒரு மிகப்பெரிய புனித நீராடல், இங்க வந்துட்டு போனா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், அப்படி இப்படின்னு பயங்கரமா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண இந்த பாஜக அரசாங்கம் உரிய முறையில் அதுக்கான போக்குவரத்து ஏற்பாடு பண்ணாங்களா? கிடையாது. பல வட இந்தியர்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயே உள்ள புகுந்து ட்ரெயினை அடிச்சு உடைச்சதை, கண்ணாடி அடிச்சு உடைச்சதை, ஏற முடியாம தொங்கிட்டு போனதை பல காட்சிகள் வந்து உலகமே பார்த்துச்சு. என்ன இந்தியர்கள் வந்து இப்படி போயிட்டு இருக்காங்க, காட்டு மிராண்டிகளை போல ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பல கேலி விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்தியர்கள் மீது வைக்கப்பட்டுச்சு. அப்போ அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுது அப்படின்னா அதுக்கான முறையான ஒரு பிளாட்ஃபார்மை ரெடி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முறையான ஒரு நிர்வாக செட்டப் உருவாக்கணும், டிராவல் செட்டப் உருவாக்கணும், லாட்ஜிங் செட்டப் உருவாக்கணும். எதையுமே செய்யாம எளிய ஏழை மக்களை வந்து இது மாதிரியான நிகழ்ச்சிகளை வந்து பலி கொடுக்கறதுக்காகவே மோடி அரசாங்கம் செஞ்சுதான் ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, புனித நீராடுறதுக்காக அங்கே போயிருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் லெட்டின் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கங்கை நதி இருக்கு இல்லையா, அது மிக மோசமாக பொல்யூட் ஆயிருந்துச்சு அப்படின்னு இந்தியாவினுடைய கிரீன் ட்ரிபியூனலே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த நதியில குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு எவ்வளவு பேர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்க அப்படின்னு இது வரைக்கும் நமக்கு வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நோய்வாய் பாதிக்கப்பட்டு எவ்வளவு பேர் ட்ரீட்மெண்ட் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ அப்போ மக்களை ஒரு இடத்துல வந்து ஆர்டிஃபிஷியலா நீங்க வந்து அசம்பிள் பண்றீங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க பல அசம்பாவிதங்களுக்கு இட்டு செல்லும். அதை கவனமா பார்த்து சரி செய்ய வேண்டும். அது முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கொரோனா அப்பவும் இந்த மோடி அரசாங்கம் வந்து 5 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு மட்டும் ஒரு ரிப்போர்ட்டிங் கொடுத்தாங்க. இந்தியா முழுக்க கொரோனால பாதிக்கப்பட்டு 5.25 லட்சம் பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை மோடி அரசாங்கம் கொடுத்துச்சு. ஆனா அந்த 2020, 21, 22 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர் அப்நார்மலா இறந்திருக்கிறாங்க, எப்பவும் இறந்து போகிறத விட அதிகமான பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளிவந்து உயர் பத்திரிகை அதை வெளியிட்டாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில தன்னுடைய அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக சாமானிய இந்துக்கள் சாவை மறைக்கிற வேலையை இந்த மோடி அரசாங்கம் செய்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. இது குறித்து உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு உண்மையிலேயே கும்பமேளால இறந்து போனவங்க எவ்வளவு பேர், கும்பமேளால பாதிக்கப்பட்டவங்க எவ்வளவு பேர், அவங்களுக்கு ஏன் இது வரைக்கும் நிவாரணம் போய் சேரல, யார் யாருடைய பாடி எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு, இது எல்லாத்தையும் ஒரு ஓப்பனான ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி உருவாக்கி ஒரு ஆய்வை உச்சநீதிமன்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாத்தினுடைய விருப்பமா இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னென்ன ஹிண்ட்ரன்சஸ் வந்து இது மாதிரியான கும்பமேளா நிகழ்ச்சிகளை இவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, இனிமேல் ஏதாவது நிகழ்ச்சிகளை வந்து அரசாங்கம் சார்பாக இந்த மத நிகழ்ச்சிகளை உருவாக்கும் போது என்னென்ன கட்டமைப்புகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டியோட ஒரு ஆய்வு நடத்தப்படணும் அப்படிங்கிறதான் எல்லாத்துடைய விருப்பமா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் இந்த ஆய்வை நடத்துதா என்ன அப்படின்னு.